அம்மாவை நினைத்து சொந்த ஊரான கழுதூரில் வருந்திய அமைச்சர் சி.வே. கணேசன். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே கழுதூரில் கால்நடை மருத்துவமனை திறந்து வைத்த தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் கால்நடை மருத்துவமனையில் கன்றுக்குட்டிகளுக்கு மருந்துகளை கொடுத்தார். சொந்த ஊரான கழுதூரில் பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்ததாகவும், தனது தாய் இந்த ஊரில் இருந்ததை நினைத்து கண் கலங்கி மனவேதனையோடு பேசினார். சுற்றியிருந்த பொதுமக்கள் அவருக்கு ஆறுதல் கூறினர். அதைத் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளான மங்களூர், அடரி, ஆவினங்குடி உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வடக்கு, மேற்கு, கிழக்கு ஒன்றியங்கள் சார்பில் திராவிட முன்னேற்றக் கழக உறுப்பினர்கள் செயற்குழு கூட்டம் தொடங்கி வைத்து உரையாற்றினார். இதில் ஒன்றிய செயலாளர்கள் Adari Chinnasamy, Senguttuvan, Pattur Amirthalingam, Mangalur chairman KNT Suguna Shankar, ஊராட்சி மன்ற தலைவர் கருணாநிதி, நகர செயலாளர் பரமகுரு, கால்நடை மருத்துவர்கள் கிளை கழக நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
நான் இந்த அளவுக்கு உயரணுங்கிறதுக்காக இந்த கழுதூர் இருக்கிற அத்தனை பெண்களும் இந்த திட்டக்குடி தொகுதி பூரா நடந்து வந்தவங்க என் சகோதரி தங்கச்சி எல்லாம். இவங்க காட்டுற பாசம் வந்து காசுக்காகவோ அதெல்லாம் எல்லாம் உண்மையான பாசம். நான் அழுதா நம்முடைய தங்கைகள் அழுவாங்க, கஷ்டப்படுவாங்க. நான் எந்தெந்த ஊருக்கு போனோம் எல்லா வெயில்ல நடந்து நடந்து சுற்றி வந்தேன். ஏன்னா அந்த மாதிரி பாசமுள்ள மக்கள் என்னுடைய கழுதூர் மக்கள். இங்கே மட்டும் இல்லை, திட்டக்குடி தொகுதியில் எங்கே போனாலும் எல்லா ஊர்லயும் என்னுடைய அன்பு தங்கைகள் சகோதரிகள் எனக்காக உழைத்து தான் இந்த இடத்துல 7வது முறையாக வெற்றி பெற வச்சிருக்காங்க இந்த தொகுதியில். அந்த அளவிற்கு பாசமுள்ள மக்கள் எங்க அம்மா. இந்த தெருவில் தான் எங்க அம்மா இருப்பாங்க உட்காந்து. அதனாலதான் இந்த ஊரை வந்து கழுதூர்ல 20-30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊர்ல மருத்துவமனைக்கு வந்தேன். ஒரே நாள்ல 3 மருத்துவமனை திறந்தேன். கழுதூர்ல ஒரு மருத்துவமனை, திருப்பாக்கத்துல ஒரு மருத்துவமனை, திருமங்கலத்துல ஒரு மருத்துவமனை. ஒரே நாள்ல தமிழ்நாட்டுல 3 ஹாஸ்பிட்டல் திறந்தது நான் தான் திறந்து வச்சேன். 30 வருஷம் வச்சேன். இந்த ஊர்ல இருக்கிற ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஒரு ரூபா கூட செலவு இல்லாம நான் தான் இந்த ஊர்ல கொண்டு வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூலை ஆரம்பிச்சு வச்சேன்.